அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். யார் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தொழில் வேலை இந்த ரெண்டுமே அவங்கவுங்க ஜாதகத்தில் ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தோட தன்மையை பொறுத்து தான் அமையும். எந்த லக்னக்காரங்க என்ன தொழில் செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஒரு தொழில் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, அவங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் எந்த மாதிரியான சூழலில் அமைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க ஜாதகத்தில் தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவம் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல நிலையாக அவங்களுடைய ஆஃபீஸோ கடையோ கம்பெனியோ இருக்காது, அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க இவங்க ஒரே துறையை சார்ந்த பல கம்பெனிகளில் வேலை பார்ப்பாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் இந்த பாவங்கள் காட்டக்கூடிய சூழலில் அவங்களுடைய தொழில் நிறுவனமும் இருக்காது, வேலை பார்க்குற கம்பெனியும் இருக்காது. அதனால் அடிக்கடி இதை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பன்னெண்டு லக்னங்களுக்கும் நான் சூழல்களை சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தோடு பொருத்தி பாருங்கள். இது பொதுவான தகவலாக இருந்தாலும் நாம் தினமும் ராசி பலன் பார்க்குற மாதிரி இது பல பேருக்கு பொருந்தி வந்துடும். இங்கே நான் சூழலை எடுக்கும்போது வெறும் காலச்சக்கரத்தை மட்டும் பயன்படுத்தலை, கிரகங்களையும் பயன்படுத்துகிறேன், நட்சத்திரங்களையும் பயன்படுத்துகிறேன். அதனால் ஜோதிடர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா குழப்பிக்காதீங்க. இது வாடிக்கையாளர்களுக்காக மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போது விஷயத்துக்கு வருவோம். முதல்ல மேச லக்னம். இவங்க தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்கள் ஜவுளி கடைங்க, நிதி நிறுவனங்கள், நகைக்கடைகள், பல் மருத்துவமனைகள், இந்த மாதிரியான இடங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் இவங்க தொழில் ஸ்தாபனம் சிறப்பாக இருக்கும். அடுத்து ரிஷப லக்னம். இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம் சந்தைகள், திருமண மண்டபம், பஸ் நிலையம், நல்ல நீரோடைகள் உள்ள இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய தொழில் ஸ்தாபனம் இருந்தால் இவங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து மிதுன லக்னம். இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம், இதுக்கு பக்கத்தில் இந்த வேற்றுமொழி பேசக்கூடியவங்க, இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி வேற்றுமொழி பேசக்கூடியவங்க, அனாதை விடுதிகள், கடல் பகுதிகள், வண்டி வாகனங்கள்லாம் நிறுத்தக்கூடிய கார் பார்க்கிங், மர வேலை செய்யக்கூடிய இடம், இந்த மாதிரியான இடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய தொழில் ஸ்தாபனம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து கடக லக்னம். இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம், இதுக்கு பக்கத்தில் கோயில்கள், விளையாட்டு மைதானங்கள், ஜவுளி கடைங்க, இந்த மாதிரியான ஒரு பஜார் மாதிரியான இடங்கள், இந்த மாதிரியான இடத்துல இவங்க தொழில் ஸ்தாபனம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து சிம்ம லக்கணம். இவங்க தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு பக்கத்தில் நகைக்கடை, டென்டல் கிளினிக், அதிகமாக தொழிலாளர்கள் வாழக்கூடிய பகுதி, நீதிமன்றம், இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுடைய தொழில் ஸ்தாபனம் சிறப்பாக இருக்கும். அடுத்து கன்னி லக்னம்.
இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம், இதுக்கு பக்கத்தில் மொபைல் கம்பெனிங்க, மொபைல் கடைங்க, மளிகை கடைங்க, நீரோட்டம் உள்ள பகுதி, பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரியான இடங்களில் இவங்களுடைய தொழில் ஸ்தாபனம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து துலா லக்கணம். இவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல விவசாய நிலங்கள், கடலோர பகுதிகள், மருத்துவமனைகள், வண்டி வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள், ஹோட்டல்கள், இந்த மாதிரியான இடங்கள் இருந்தால் இவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்கணம். இவங்க தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் பாலங்கள், கோயில்கள், தூதரகங்கள், டிராவல்ஸ், ஆன்மீக மையங்கள், இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்தால் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து தனுசு லக்கணம். இவங்க தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்கள், இந்த இடங்களுக்கு பக்கத்தில் ஹோட்டல்கள், பெரிய நிறுவனங்கள், பெரிய ஏரியாக்கள், மருத்துவமனைகள், இந்த மாதிரியான இடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய ஆஃபீஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து மகர லக்கணம். இவங்க தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் அனைத்து விதமான வியாபார ஸ்தலங்களும் இருக்கணும். அதாவது ஒரு பெரிய பஜார், எல்லா தொழில் ஸ்தாபனங்கள் பக்கத்துலேயும் இவங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை அவங்க அமைச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா இது சனியோட உச்ச வீடு, சனி வந்து தொழில்காரங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எல்லா தொழிலுமே, எல்லா தொழில் ஸ்தாபனம் உள்ள இடம் பொருத்தமாக இருக்கும். அடுத்து கும்ப லக்கணம். இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம், இதுக்கு பக்கத்தில் மருத்துவமனைகள், எல்ஐசி பில்டிங்கு, கெமிக்கல் கலக்கக்கூடிய இடம், இந்த வெளிநாட்டு பொருட்கள்லாம் விற்கக்கூடிய இடம், இந்த மாதிரியான இடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தை அமைச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து மீன லக்னம். இவங்க தொழில் மற்றும் வேலை எந்த மாதிரியான இடத்துல அமைச்சுக்கணும் அப்படின்னா கோயில்கள், ஆர்மி மைதானங்கள், மலைகள், குளிரான இடங்கள். இந்த ஆர்மி மைதானம்னா போலீஸ் எல்லாம் ட்ரைனிங் எடுப்பாங்களே அந்த கிரவுண்டு, இதுங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய தொழில் அமைச்சுக்கிட்டாங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். இப்போது எல்லா லக்கணத்துக்கும் நான் சில இடங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் பல ஆயிரக்கணக்கான இடங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. இதில் ஒரு சின்ன சூட்சமாக என்ன இருக்குன்னா, உங்களுடைய ஆறாம் பாவமோ பத்தாம் பாவமோ எந்த நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கோ அந்த நட்சத்திரம் எந்த இடத்தை குறிப்பிடுதோ அந்த இடம் உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கணும். இப்போ ஆர்மி மைதானம், ஹோட்டலு, குளிரான இடங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால, இதில் ஆர்மி மைதானமா, குளிரான இடங்களா, இல்லை ஹோட்டலா அப்படிங்கிறது அந்த நட்சத்திரம் தான் குறிப்பிடும். இதில் ஏதாவது ஒன்று அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட இடமா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் தொழில் பண்ணுற இடம், நீங்கள் வேலை பார்க்குற இடம், இது வந்து உங்களுக்கு நிலையாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.